வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. திருவள்ளுவர் ஆத்திகரா நாத்திகரா அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். ஐயன் திருவள்ளுவர் ஆத்திகரா நாத்திகரா என்று நாம் சிந்திப்பதற்கு சில திருக்குறள்களை நாம் மேற்கோள் காட்டலாம். தெய்வம் தொழால் கொழு நன் தொழுதெழுவாள் பெய் என பெய்யும் மழை. தெய்வத்தை தொழாம தன்னுடைய விருப்பு வெறுப்புகளை கண்டு அதற்கு தக்க சமயத்தில் உதவி செய்கின்ற தன்னுடைய கணவன், குடும்பத் தலைவர், அவரை தொழுகின்ற ஒரு பெண்மணி மழையே பெய் அப்படின்னு சொன்னால் மழை பெய்யும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறார். கொஞ்சம் எப்பவுமே புலவர்கள் கொஞ்சம் மிகைப்படுத்தி தான் சொல்லுவாங்க. இது கொஞ்சம் அதிகமாகவே தெரியுது. மழை அப்படிலாம் யார் ஒருத்தரும் பெய்யுன்னு சொன்னாலும் உடனே பெய்யாது. அதற்குண்டான சூழல் வரும் பொழுது தான் மழை பெய்யும். ஆனால் திருவள்ளுவர் ஏன் அப்படி சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், தெய்வத்தை விடவும் முக்கியமானவர் கணவர், குடும்பத் தலைவர் அப்படின்னு சொல்லி ஆண்களுக்கான ஒரு பங்களிப்பை கொஞ்சம் மிகைப்படுத்தியே சொல்கிறார். ஒரு குடும்பத்தில் குடும்பத் தலைவருக்கான கடமைகள் நிறைய இருக்குது. குடும்பத் தலைவரை மதிக்க வேண்டும் பெண்கள் அப்படிங்கிறதுக்காக இந்த குறளை சொல்கிறார். அவ்வளவுதான். அதனால் அவர் நீங்கள் தெய்வத்தை கடவுளை கும்பிடுறீங்களோ இல்லையோ அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. ஆனால் உங்கள் கணவரை நீங்கள் மதிக்க வேண்டும் அப்படிங்கிறதான். இப்போ சமீபத்தில் ஒரு இளம் பெண் தன்னுடைய கணவரை பெயர் சொல்லி கூப்பிட்டாங்க. அவர் திரும்பி பார்க்கல, ஏதோ அலைபேசியில் பார்த்துட்டு இருந்தார். அப்புறம் டேய் அப்படின்னு சொல்லி பெயர் சொல்லி கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் திரும்பி வர்றாரு. அப்போ நான் சொன்னேன், ஏம்மா இப்படிலாம் பேசி பழகாதீங்க, உங்கள் கணவர் மேலே நீங்கள் அளவு கடந்த அன்பு வச்சுருக்கிறீங்க, அது கரெக்டு தான், பரவாயில்ல. ஆனால் பொது வெளியிலேயோ உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்கும் பொழுது நீங்கள் அது மாதிரி கூப்பிட்டீங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளைங்களும் உங்கள் குழந்தைங்களும் அதை தான் பின்பற்றோம். அதனால் அப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொன்னேன். அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லி அவங்க சிந்திச்சாங்க. சரின்னு சொல்லிட்டு போனாங்க. ஆகையினால் நீங்கள் கணவரை நீங்கள் ஐயன் சொல்கிற மாதிரி நீங்கள் தெய்வமாக அதை விடவும் மேலாக நீங்கள் தொழறீங்களோ இல்லையோ அது வேறு விஷயம். ஆனால் அவரை மதிப்பு இழக்கிற மாதிரி செஞ்சிடாதீங்க. தரம் தாழ்த்தி அவரை மதிப்பிட்டுறாதீங்க. ஏன்னா பழமொழி கூட சொல்லியிருக்கிறாங்க, என்னது, சாண் பிள்ளை என்றாலும் ஆண் பிள்ளை அப்படின்னு அதெல்லாம் சொல்லி வச்சுருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து உங்கள் கணவரை மதிக்க வேண்டும். சரிங்க, இப்போ ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு, நம்ம தலைப்புக்கு வருவோம். முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி தாங்க ஒரு மனிதனுக்கு எல்லா வகையிலையும் சிறப்பை தரும். அது பல நன்மைகளை உண்டாக்கும். முயற்சி இல்லாமல் சோம்பேறியாக வீட்டில் கிடந்தா எதுவுமே நடக்காது. தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். அதைத்தான் சொல்கிறேன். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். தெய்வத்தால் ஆகாதுங்க. ஆகவில்லை என்றாலும் கூட தொடர்ந்து முயற்சி செஞ்சால், தன்னை வருத்தி கொண்டு தொடர்ந்து முயற்சி செஞ்சால் அதற்கு உண்டான கூலி கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு வெற்றி பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஐயன் சொல்கிறார். ஆகையினால இந்த குறளிலெல்லாம் நம்ம வந்து பார்க்கும் பொழுது அவர் வந்து தெய்வத்தை விடவும் வேறு செயல்பாடுகள், முயற்சி, அதுதான் வந்து ஒரு மனிதனுக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆகையினால் இந்த குறளையெல்லாம் பார்க்கும் பொழுது அவர் ஒரு நாத்திகர் அப்படின்னு சொல்லி நான் ஒரு முடிவுக்கு வர்றேன். நீங்கள் வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ அவர் வந்து ஆத்திகரா நாத்திகரா அப்படிங்கிறதல்ல இங்கே சிந்திக்க வேண்டியது. அவர் சொன்ன சில நல்ல செய்திகளை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அவர் வந்து எப்படி வேணாலும் இருக்கட்டும், அது அவருடைய ஒரு பங்களிப்பு. நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் ஐயன் திருவள்ளுவராகட்டும் தந்தை பெரியாராகட்டும் யார் சொன்னாலுமே அவர்களுடைய என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர்களிடத்தில் இருக்கிற நல்ல கருத்துக்களை நாம் எடுத்துக்கொண்டு நாம் வாழ்வில் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான். இந்த அருமையான தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்பட்டு உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.